நாடகம் முதுமையின் கண்ணீர் கதை. ஹலோ, நீங்க யாரு கதைக்கிறது சொல்லுங்க. நான் முதியோர் ஆனந்த இல்லத்திலிருந்து கதைக்கிறேன். உங்கண்ட அம்மா உங்களோட கதைக்க போறாவா? ஏனாம் அவ என்ன கதைக்க போறா? அவாக்கு உங்க இருக்க இல்லாம கிடக்கோ? அவாட்ட இருக்கா போன குடுங்கோ. இந்தாங்கோ அம்மா, மகள் கதைக்கிறா, கதையுங்கோ. ஹலோ பிள்ளை, எனக்கு உங்களையெல்லாம் வந்து பார்க்கணும் போலே ஆசையா கிடக்கு. என்னை ஒருக்கா வந்து வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போவேன். ஏன் எங்களை என்ன பார்த்து என்ன செய்ய போறீங்களம்மா? இப்ப அஞ்சு மாதத்துக்கு தான் உங்கள்கிட்ட வந்துட்டு வந்தேன் நான். இல்ல பிள்ளை, நீ வந்த நீ. ஆனா பேர பிள்ளை மருமக்களை பார்க்க இல்லத்தான் இன்றைக்கு எத்தனை வருஷமாச்சு. அவள் தங்கச்சியும் பக்கத்துல இருக்கிறாள். ஒருக்கா வந்தா ரெண்டு கதை கதைச்சு போட்டு வரலாம். அது மட்டும் இல்ல பிள்ளை, நான் ஆசையா கட்டின கனவில்லத்துல ஒரு நாளை கண்டாலும் படுக்கோணும் ஒரு சின்ன ஆசை அடி. இப்ப கொப்பாவும் அடிக்கடி கனவுல வந்து போற. நான் கன நாளைக்கு இருக்க மாட்டேன், செத்து போவேன் பிள்ளை. என்ன இன்றைக்கு வந்து கூட்டி கொண்டு போவேன், நாளைக்கு நான் கொண்டு வந்து விடு, நான் வந்துடுவேன். சரியோ பிள்ளை, வாவன் பிள்ளை. இஞ்ச பாருங்கோ அம்மா, உங்களை வந்து கூட்டி கொண்டாராக்கும் கூட்டி கொண்டு போறாக்கும் எனக்கு நேரம் இல்லை. உங்க தான் நேரத்துக்கு சாப்பாடு தரீனம், உடுப்பு தரீனம், டிவி இதாக்கு கதைக்கிறாக்கு ஆக்கள் இருக்கிறோம். பேருந்து இஞ்ச வந்து என்னதை செய்ய போறீங்கள்? நீங்க செத்தால் உங்களோட கனவில்லத்துல கட்டாயம் நான் செத்த விடு செய்வேன். சரியம்மா, இந்த விசற்கதையில விட்டுட்டு உங்க ஒழுங்கா இருங்கோ. இந்தாங்கோ அந்த அவாட்டு இருக்கா போனா குடுங்கோ அம்மா. இந்தாங்கோ அம்மா, உங்களோட மகள் கதைக்க போறாவ. என்ன சொல்லுங்கோ. இங்க பாருங்கோ மிஸ், அவ வயசு போனவா, கேட்டாலும் போன் எடுத்து கொடுக்காதீங்கோ. எங்களுக்கு சாப்பிடவே நேரம் இல்லை. அவ மட்டும் செத்தால் அறிவியுங்கோ, அதை மட்டும் மிஸ் மறந்துடாதேங்கோ. அண்ணா செத்த விடு, அந்த எட்டு எல்லாம் வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னவன், அதை மட்டும் மறந்துடாதேங்கோ. சரியோ மிஸ், நான் வைக்கிறேன் போன. அம்மா அழாதேங்கோ, வாங்கோ வாங்கோ, வந்து படுங்கோ அம்மா. இப்பதே பிள்ளைகள் எல்லாரும் அப்படித்தான் அம்மா, அழாதேங்கோ, வாங்கோ.
பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது, பூங்குருவி துணைகளின்றி ஆலமரம் வேர்களின்றி அலைகின்றது. அந்திமத்தில் யாருமின்றி அழுகின்றது. ஆற்றினிலே நீரும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை. நேற்றிருந்த சொந்தமெல்லாம் நேரினிலே இன்று இல்லை. ஆற்றினிலே நீரும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை. நேற்றிருந்த சொந்தமெல்லாம் நேரினிலே இன்று இல்லை. பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது. பூங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது. நாய் வளர்த்து பாலை வார்த்தால் பாலை ஆட்டிக் கொள்ளும். நம்பி பெற்ற பிள்ளைகளோ நன்றியினை கொல்லும். நாய் வளர்த்து பாலை வார்த்தால் பாலை ஆட்டிக் கொள்ளும். நம்பி பெற்ற பிள்ளைகளோ நன்றியினை கொல்லும். கோவிலுண்டு பூசை செய்ய யாரும் இங்கு இல்லை. கொள்ளியிடக்கூட ஒரு பிள்ளை இங்கு இல்லை. பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது. பூங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது. கட்டிலுக்கு வந்தவளும் என்னை விட்டு போனாள். தொட்டில் வந்த பிள்ளைகளோ தூரதேசம் போனார். கட்டிலுக்கு வந்தவளும் என்னை விட்டு போனாள். தொட்டில் வந்த பிள்ளைகளோ தூரதேசம் போனார். விட்டபடி சுற்றுதடா பூமி என்ற பந்து. ரத்தவாசம் என்பதெல்லாம் இங்கு வரும் பேச்சு. பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது, பூங்குருதி துணைகளின்றி.